ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அகத்திக்கீரை பூ வச்சு காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சூப்பரான சுவையான அருமையான ஆரோக்கியமான அகத்திக்கீரை பூ குழம்புங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த பூவை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மெலிசான நரம்பு மட்டும் ஒன்றை மட்டும் நீக்கினா போதுங்க. மற்றதெல்லாம் அப்படியே நம்ம இந்தளவுக்கு ஓரளவுக்கு பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சது ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. மிளகு வந்து ஒரு பத்து சேர்த்துக்கலாங்க. நம்ம அதை நல்லா வதக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலையிலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாங்க. இந்த துவரம் பருப்பு தான் இதுக்கு ஒரு மணத்தையும் சுவையும் கொடுக்குங்க. அந்த துவரம் பருப்பு கண்டிப்பாக சேர்த்தணுங்க. இப்போது பருப்பு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துனா போதுங்க. ஏன்னா அந்த பூவிலேயே இனிப்பு சுவை இருக்குங்க. நம்ம அதிகமாக வெங்காயம் சேர்த்தோம்னா ரொம்ப இனிப்பாயிருங்க. அதனால் சும்மா கொஞ்சமாக மட்டும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா இது வதங்கிடுச்சுங்க. இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. அதே வானிலையே நம்ம அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. போய் எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக வெட்டி வச்சுக்கிறேங்க, ஒரு பத்து வெங்காயம். கடுகு பொரிஞ்சது நம்ம அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுலாங்க. ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம அந்த வெட்டி வச்சுக்கிற அகத்திக்கீரை பூவையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. பாருங்க, நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கலாங்க நம்ம. இப்போது சூடானதும் அந்த வறுத்து வச்சுக்கிற மசாலாவெல்லாம் மிக்சி ஜாரில் கொட்டி வச்சுக்கிறேங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேங்க நான். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. இப்போ இது அதுக்குள்ளே வதங்கிட்டு இருக்குங்க நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு இது நல்லா வதங்கி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வந்திருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்து கலந்துக்கலாங்க.
தண்ணி சேர்த்து தேவையான அளவு நம்ம இது கூட கலந்துக்கலாங்க. இதில் இஞ்சி பூண்டோ மசாலா ஐட்டமோ எதுவுமே சேர்த்தக்கூடாதுங்க. இப்போ தடவை தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு இது கொதித்து வரட்டுங்க நம்மளுக்கு. அதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுக்கிறோங்க. இதை நல்லா கரைச்சி நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ இந்த புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாங்க. பச்சை வாசம் போக நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. துவரம் பருப்பு சேர்த்துருக்கனால நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வருங்க. அதனால் தேவையான அளவு கெட்டியாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க நீங்கள். பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சு வந்துருச்சுங்க. அந்த பச்சை வாசம் போனால் போதுங்க நம்மளுக்கு. ஏற்கனவே பூ வதக்குனதில் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு டக்குன்னு அகத்திக்கீரை காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக சுவையான டேஸ்ட்டில் இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.